பாலாவை வச்சு படம் எடுத்தவங்கலாம் ரோட்டுக்கு போயிட்டாங்க, நீங்க எப்ப ரோட்டுக்கு வர்றீங்க? எனக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. பாலாவை வச்சு படம் எடுத்தவங்க ரோட்டுக்கு வந்துட்டாங்க, நீங்க எப்ப ரோட்டுக்கு வர்றீங்கன்றது ஒரு பத்திரிகையாளர் கேட்க வேண்டிய கேள்வியா இது? பாலா அண்ணுக்கு எனக்கு பணத்தினால பிரச்சனை எனக்கு சொல்றாங்க, நான் கடந்து போயிடுறது. என்ன பஞ்சாயத்து? ஒருவேளை பஞ்சாயத்துனா நீங்களே வந்து கூட தீர்த்து வச்சுட்டு போயிருங்களேன். இன்னைக்கு ஈவினிங் எனக்கு ஏற்பட்ட ஒரு கதை, நீங்கெல்லாம் இதில் பேசும்போது எனக்கு மைண்ட்ல ஃபுல்லா அதான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு சாயந்தரம் ஏற்பட்ட ஒரு கசப்பான அனுபவம். சமீபமாக பார்த்தீங்கன்னா நான் பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே நல்ல நண்பர்கள், எல்லாருமே என்னுடைய சகோதரர்கள், எல்லாரும் நான் நெருங்கி பேசக்கூடிய, எல்லாருமே நேரடியாக பேசக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே எனக்கு இங்க இருக்க பத்திரிகையாளர்கள் அத்தனை பேருமே நேரடி தொடர்புல இருக்கவங்க எல்லாருமே அண்ணன் தம்பியா பழகக்கூடிய ஒரு சமீப காலமா ஒரு வார இதழில் வந்து தொடர்ந்து வணங்கானை பத்தி தவறான செய்தி வந்துகிட்டே இருந்தது. எனக்கும் பாலாண்ணனுக்கும் பிரச்சனை, பாலாண்ணனுக்கும் எனக்கும் பணத்தினால பிரச்சனை எனக்கு சொல்றாங்க, நான் கடந்து போயிடுறது. என்ன பஞ்சாயத்து? ஒருவேளை பஞ்சாயத்துனா நீங்களே வந்து கூட தீர்த்து வச்சுட்டு போயிருங்களேன். எங்க ரெண்டு பேருக்கு ஏதோ பஞ்சாயத்துனா சரி பரவாயில்ல நீங்களே வந்து தீர்த்து வச்சுட்டு போயிருங்க அப்படின்னு கூட எனக்கு உணர்ந்து வந்து எதுக்கு எழுதுறாங்க அப்படின்னு. இந்த இது பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு சாயந்தரம் அதே பத்திரிகையில இருந்து ஒரு இன்டர்வியூக்காக வந்திருந்தாங்க. அதே வார இதழ், ஒரு முன்னணி வார இதழ் இன்டர்வியூக்காக வர்றாங்க. அந்த பத்திரிகையில பணியாற்ற அத்தனை பேருமே என்னுடைய நண்பர்கள். அவங்க வச்ச கேள்வி வந்து எனக்கு உண்மையாவே வந்து மிகப்பெரிய ஒரு கோபத்தை. முன்னாலாம் எப்படி நீங்க பத்திரிகையாளர் எங்கிட்ட கேள்வி கேட்பீங்க, ஒரு கேள்வி கேட்பீங்க, நாங்க பதில் சொல்லுவோம், அதுக்கு ஒரு துணை கேள்வி கேட்பீங்க, அந்த அந்த என்னோட பதில இருந்து ஒரு துணை கேள்வி கேட்பீங்க. இதெல்லாம் வந்து ஜேர்னலிஸ்ட், இவங்க வந்து பத்திரிகையாளர்கள். அந்த அந்த தரத்துல தான் எனக்கு பத்திரிகையாளர்கள். ஆனா ஒரு கேள்வி கேட்போம். நான் ரவி பெர்னாட் சார்லாம் வந்து அவ பார்த்து பிரமிச்சிருக்கேன் அவரோட கொஸ்டின்ஸ்லாம். அப்படி நான் பத்திரிகையாளர் வந்து ரொம்ப நேசிக்கக்கூடிய ஆள். ஏன்னா எனக்கு சோசியல் மீடியால யாராவது ரொம்ப அழகா எழுதியிருந்தாங்கன்னா, ஆர்டிகல் எழுதியிருந்தா, கவிதா பாரதி ஆர்டிகலுக்குலாம் நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி எனக்கு ஒரு சோசியல் மீடியா வந்து ஃபேஸ்புக்ல வந்து நிறைய பேரை வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். நான் அவங்களுக்கு கமெண்ட்ஸ் கொடுக்குறேன், அதெல்லாம் கிடையாது, நான் ஃபாலோ பண்ணுவேன் அவங்க என்ன எழுதுறாங்க. அப்போ ஒரு இன்டர்வியூ வந்திருக்காரு. இன்டர்வியூ வரும்போது ஒரு 15 கொஸ்டின் வச்சிருக்காரு. இப்ப எல்லாம் வந்து கொஸ்டின் வந்து கேட்கறது கிடையாது, எழுதிட்டு வந்துடுது. ஆஃபீஸில் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணி வந்துடுது. வந்துட்டு அந்த கொஸ்டினை வச்சுட்டு ஒரு கேள்வியா வந்து கேட்ட கேள்வி எல்லாமே அமைச்சராக இருந்தது, எல்லாத்துக்கும் பதில் சொன்னேன். கடைசியில் ஒரு கேள்வி கேட்டாரு, பாலாவை வச்சு படம் எடுத்தவங்கலாம் ரோட்டுக்கு போயிட்டாங்க, நீங்க எப்ப ரோட்டுக்கு வர்றீங்க? எனக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. பாலாவை வச்சு படம் எடுத்தவங்க ரோட்டுக்கு வந்துட்டாங்க, நீங்க எப்ப ரோட்டுக்கு வர்றீங்கன்றது ஒரு பத்திரிகையாளர் கேட்க வேண்டிய கேள்வியா இது? நான் இதே கேள்வியை திரும்பி அந்த பத்திரிகையாளர் கேட்டேன்னா, உங்களை மாதிரி பத்திரிகையாளர்லாம் வச்சிருக்காங்க அந்த வார இதழ், அவர் என்னைக்கு ரோட்டுக்கு வருவாரு அப்படின்னு கேட்டேன்னா இது எப்படி இருக்காங்க? எனக்கு ரொம்ப இன்னைக்கு இந்த மேடையில நான் வந்து உட்கார்ந்துருக்கும் போது எனக்கு மைண்ட்ல தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
இவங்க எல்லாம் பேசும்போதெல்லாம் எனக்கு வந்து அந்த செய்தி மட்டுமே மைண்ட்ல ஓடுது. இது எப்படி இப்படி கேட்கிறாங்க? ஒரு படத்தை கோடிக்கணக்கில் போட்டு எடுக்கிறோம், ஒரு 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 தகுதியான ஒரு கேள்வி இல்லாம இப்படி வந்து வந்து நீங்க எப்ப ரோட்டுக்கு வருவீங்க அப்படின்னு கேட்டா இது என்ன கேள்வி, இது எப்படி இதை ஏத்துக்கிறது என்னன்னு எனக்கு தெரியல. இனிமேலாவது அந்த பத்திரிகை, நான் பேர் நாகரிகங்கிறது அந்த பேர் சொல்ல கூட விரும்பல. இனிமேலாவது அந்த பத்திரிகை பணிபுரிவர்களும் சரி, அந்த பத்திரிகை நிர்வாகமும் சரி, கொஞ்சம் உங்க செய்தியாளர்கிட்ட கொஞ்சம் அனுபவமான கேள்விகளை கேட்க சொல்லுங்க. ஏன்னா இது எங்களை காயப்படுத்துது. எவ்வளவு வலி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. கோடிக்கணக்கில் பணம் போட்டு நிக்கிறோம் நாங்க, எப்ப நீங்க ரோட்டுக்கு வருவீங்கன்னு கேட்கறது. அதே கேள்வியை நீங்க வேற மாதிரி கேட்கலாம். பாலா வச்சு படம் எடுத்தவங்க எல்லாம் ரோட்டுக்கு வந்துட்டாங்க ஏற்கனவே அப்படின்னு ஒரு டாக் இருக்கு. இதை இந்த பத்தி இந்த விமர்சனத்தை பத்தி நீங்க என்ன கேக்குறீங்கன்னா அது நியாயமான கேள்வி. நீங்க எப்ப ரோட்டுக்கு வருவீங்கன்னு கேட்கறது என்ன கேள்வின்னு எனக்கு ஒன்றும் புரியல. இது எனக்கு ஆதங்க. ஆக்சுவலா வந்து நீங்க எல்லாம் என்னுடைய நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் கூட நண்பர்கள், உங்க மேல மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்கேன், உங்களோட நண்பரா பழகுறேன். என்னோட ஆதங்கம் சார். எனக்கு வந்து இதெல்லாம் பேசும்போது எனக்கு மைண்ட்ல அதுதான் ஓடிட்டு இருந்துச்சு, என்ன இப்படி கேட்டாங்களே. எனக்கு வரும்போது அதுவும் இந்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி வரும்போது நான் அப்பவும் நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போறேன் அப்படின்னு சொல்றேன். இல்ல இல்ல ஒரு 10 நிமிஷம் தானே உட்காந்து முடிச்சு போயிருங்கன்னு சொன்னோன்னே சரி அப்பவும் அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஓகே நம்மளை மதிச்சு ஒருத்தர் வர்றாங்க கொடுப்போம்னு சொல்லி கொடுக்கும்போது கேட்ட கேள்வி வந்து எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. எனிவே இந்த Narkarappor படத்துல வந்து பணியாற்றின அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் வந்து ஒரு மிகச்சிறந்த படமா வரணும். இதில் பேசப்பட்ட கருத்துக்கள் வந்து விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்துக்கள். இது வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்துக்கள். ஸோ அந்த படம் வந்து வெற்றி பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வந்திருந்த அனைவருக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள். விடைபெறுகிறேன். நன்றி.
Thank you sir. விழாவை சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். பிரஸ் அண்ட் மீடியா உங்க எல்லாருக்கும் ஸ்பெஷல் thanks. Narkarappor படம் பத்தி படத்தோட டீமும் சரி, சிறப்பு விருந்தினர்களும் சரி நிறைய விஷயங்கள் பேசினாங்க. ஆகஸ்ட் 9 அன்னைக்கு படம் தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. நீங்க நல்ல நல்ல படங்களை கண்டிப்பா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க நம்புறோம். அதே மாதிரி இந்த படத்தையும் நீங்க மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலோடு மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஏம்பா ஏம்பா பையன் பேகை கொடுப்பா. என்ன கண்டுபிடிச்சேன் அண்ணன் லைவ் போறது எதுக்கு தெரியுமா? பாலாஜி கண்டென்ட் கேட்கறதுக்காக. கீழே மாட்டி வச்சு மாட்டிக்கிட்டு ஏன்டா இவ்வளவு காம்ப்ளிகேட்டா போட்டு வச்சிருக்க?
வலி வலி வலி.
ஐயோ இப்பதானே ரஞ்சித்.